வாழ்க வளமுடன். இன்றைக்கி லட்டு செய்கிறேன் பாருங்கள். இந்த அளவு காப்படி உலக்கு மூணு இது சர்க்கரை எடுத்து அந்த குண்டால ஊற்றியாச்சு, போட்டாச்சு. தண்ணி முக்குற அளவு, இந்த சர்க்கரை முக்குற அளவு தண்ணி விட்டு நன்றாக பாகுபதம் வரைக்கும் கொதி விடணும். பாருங்க, சூப்பராக இருக்கா? லைட்டாக கேசரி பவுடர் எல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த கரண்டி அளவு 15 கரண்டி அளவு கடலை மாவு எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. ஹோல்ஸு இருக்கும்ல அந்த ஓட்டையில், அதில் எடுத்து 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 பூந்தி மாதிரி செஞ்சாச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி எடுக்கணும். அப்புறம் இதில் நெய் விட்டு கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு வறுத்து இதில் கொட்டிட வேண்டிய நல்லா கிளறி சுட சுட லட்டு பிடிக்கணும்.